ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வின்னர் விகாஸ் இவங்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சிபிஎஸ்சின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேவா? 23ஆம் தேதி 24ஆம் தேதி 2 நாளுமே இன்டர்வியூ நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அகாடமிக் இயர் 2025 to 26க்கு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஹேண்டில் சீனியர் செகண்டரி, அதாவது 11th 12த்துக்கு maths, physics, biology, computer science, commerce, accountancy, business studies சொல்லியிருக்காங்க. ட்ரைன்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Handled section classes all subjects including அப்படின்னு, அதாவது சீனியர் கிளாஸஸ்க்குன்னு சொல்லி ஹிந்தியுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைமரிக்கு ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேஜி டீச்சர்ஸுமே வாண்டட் இருக்குது. ட்ரைன்டு அன்ட்ரைன்டாக இருந்தாலும் ஓகே தான். ட்ரைன்டு கம்யூனிகேஷன் டீச்சர், இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சவங்க, ஹிந்தி நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேச தெரிஞ்சவங்க வாண்டட் இருக்குது. Physical education PT teacher male and female both வந்து அப்ளை பண்ணிக்கலாம். யோகா டீச்சருமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் டைமாக கூட நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Minimum 2 years experience in CBSE with fluency in English prefer. CBSE அப்படின்னும் போது எவ்வளோ டஃப்பாக இருக்கும் சிலபஸ். ஸோ கண்டிப்பாக இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Accommodation will be provided for out station candidate. நீங்கள் வெளியூர்லேருந்து போயிட்டு தங்கி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்குற இடம் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, கான்டாக்ட் நம்பர் அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனால கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள், இல்லை டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. winnervikas@gmail.com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேருந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.